மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருமக்களே, உங்களுக்கு அன்பான வேண்டுகோள். உங்களோட ஆற்றலை நான் அறிந்தவன். நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கேட்கல. நம் நாட்டில் இப்போ குழந்தைங்களையும் இளைஞர்களும் பெரும் அளவில் போதைப் பொருள்களுக்கு அடிமையாகிட்டு இருக்காங்க. நம் நாட்டு பாட புத்தகத்தில் இதை அவ்வளோ சீக்கிரம் இணைக்க மாட்டாங்க. அது என்னான்னு உங்களுக்கும் புரியும். ஆண்டா நீங்கள் டியூஷன் நடத்தலாம், இல்லை பள்ளியில் ஒஸ்தாதாக இருக்கலாம், இமாமாக இருக்கலாம். குழந்தைங்கள அனுதினமும் சந்திக்கக்கூடியவங்க நீங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் குழந்தைகளுக்கு உடல் நலத்தை பேணக்கூடிய இதை நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். சிகரெட்டால் வர டிமெரிட்ஸை, போதைப் பொருள்களால் வர டிமெரிட்ஸை குழந்தைங்களுக்கு நீங்கள் விளக்க வேண்டும். அதே போல் டிஜிட்டல் மூலியமாகவும் நீங்கள் இது சொல்லலாம். எத்தனையோ வழிகள் இருக்குது. ஆண்டா நாங்கள் எங்களை மாதிரி பசங்க குழந்தைங்கள அணுகி அதை சொல்கிறதுங்கிறது பெரும் கஷ்டம். அப்படியும் சொல்ல போனாலும் அவ்வளோ விட மாட்டாங்க. அதுக்கு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதனால் அனுதினமும் சந்திக்கக்கூடிய நீங்கள் இதை நீங்கள் செய்யலாம். அதே போல் ஸ்கூலில் தினைக்கும் அட்டண்டன்ஸ் படி ஒவ்வொரு நாளைக்கும் போதைப் பொருட்களில் உள்ள டிமெரிட்ஸை ஒவ்வொரு நாளும் ஒரு குழந்தைய செமினார் எடுக்கிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் அதே போல் நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம நாட்டில் எதிர்காலத்தில் ஒரு நோயாளியும் இருக்க மாட்டாங்க, குற்றவாளியும் இருக்க மாட்டாங்க. நான் பெருசாக ஒன்றும் உங்கள்கிட்ட கேட்கல. இது எனக்காக மட்டும் இல்லை, நமக்காக, நம் நாட்டுக்காக நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இதை ஒவ்வொரு நாளும் நம்ம செஞ்சோம்னாலே போதும், எதிர்காலத்தில் ஒரு குழந்தைங்கள் கூட நோயாளியாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்படிக்கு இந்தியன்.